இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் முலாம்பழ ஜூஸ் எப்படி போடுறோன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி உள்ளே இருக்க இதை மட்டும் எடுத்துக்கலாம், ஊன் மட்டும். நம்ம இப்போ க்ளீன் பண்ணி குட்டி குட்டி பீஸாக போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் சுகர் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இதோடு நம்ம வந்து சியா சீட்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம் ஒரு 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி. அதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பாதாம் பிசின் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட முலாம்பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.